ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் கரீம். ஸோ இது எங்களோட செகண்ட் நோம்போட விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ சகர் டு இஃப்தாரோட விலாக். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டும் வராங்க. யார் வராங்க, என்னென்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த விலாகில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி இஃப்தார் டு சகர் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
நோன்பு திறக்கிறதுக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நோன்பு திறந்துட்டு தலைவலி, பயங்கர தலைவலி, போய் படுத்துட்டேன். சரி ஏஞ்சி வந்து ஒரு காஃபி கொடுங்கன்னு கேட்டேன். ஒரு காஃபி போட என்னென்னா பாருங்கள், என்னென்ன அலப்பற பாருங்க பாருங்க. நான் ஏன்டா காஃபி கேட்டேங்கிற லெவலுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. ஏங்க இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ?
என்னங்க இது? இது என் கிச்சன் தானா? இது என்ன இது என்ன இது என்ன இது என்ன
என்ன சொல்றதுன்னு தெரியல. இல்ல சி, நான் அது என்ன ஆச்சுன்னா ஸ்பெஷலா ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன்.
ஸ்பெஷலாக கிளீனிங் வேலை வச்சுருக்கீங்களா?
ஆமா, பண்ணு பண்ணு, என்ன பண்ண என்ன பண்றது என்ன?
என்ன பண்ணு பண்ணா
அதான் எங்களெல்லாம் வேலை வாங்கணும்னா உங்களுக்குலாம் இதான் பனிஷ்மெண்ட்.
ஒரு காஃபி காஃபி சட்டி கூட கிடைக்கல போல. இதில் காஃபியை போட்டு எதில் இதில் போட்டு அதில் ஆற்றிருக்கீங்க. ஒரு காஃபி போடுது.
இங்கே பாரு, இப்ப நண்பர்களே எல்லாம் இங்க நான் என்னோட நண்பர்களும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அவங்க அவங்க ஒய்ஃபை வேலை வாங்கணுங்கிறது என்னை பார்த்து கத்துக்குங்க. இப்படி ஒரு தடவை செஞ்சுட்டோம்னா இப்படி ஒரு தடவை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மள வேலை வாங்க மாட்டாங்க.
இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறீங்க நீங்கள். ரொம்ப கொடுமையாக இருக்கு என் கிச்சனை பார்க்கறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் இப்போ மாற்றணும் பாருங்க. அம்மாடி அம்மாடியோ, ஓ ம் முடியல.
One hour later.
Finally cleaning எல்லாமே முடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சகரோட சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நோன்பு வச்சு முடிச்சிட்டு எனக்கு பயங்கரமான தலைவலி வந்து போச்சு. நோம்பில் இருக்கும் போதே தலைவலி வந்துடுச்சு. ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நோன்பு திறந்துட்டு டேப்லெட்ஸ் எடுத்துமே வந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த தலைவலி வந்து நிற்கவே இல்லை. அதுலேயே வந்து பயங்கர டயர்டாகிட்டேன். ஸோ அதோடு பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அப்படி சகருக்கு வந்து சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததும் ரைஸ் தான் வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். கிச்சனுக்குள்ளே வந்து பார்க்கும்போதே இஃப்தார் முடிச்சுட்டு நான் ஒன்றுமே பண்ணலை, எல்லாத்தையும் போட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா அவ்வளோ தலைவலி. அதோட வந்து ஹபி வேறு வந்து பால்லாம் பொங்க வச்சு வச்சுருந்தாங்களா, பார்க்கவுமே ஒரு மாதிரி டென்ஷன் ஆச்சு. இருந்தாலும் ஓகே நானே உனக்கு க்ளீன் பண்ணி தரேன்ட்டு ஓரளவுக்கு அவங்களுமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ அதோட முடிச்சுட்டு ரைஸை வச்சுட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு தான் இப்போ பகல் நைட் ஆகிடுச்சு. நான் வந்துட்டு துணி மடிக்கிறது அண்ட் வந்து வாஷிங்க்கு துணி போடுறது இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். நம்மளோட முதல் ரமதான் விலாகில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய நண்பர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து என் மனசார வந்து thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. நான் வந்து நானும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹபிட்டையும் ஒரு முறை படித்து காமிப்பேன், இப்படிலாம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு பாருங்கள் அப்படின்ட்டு. என்ன உங்கள் ஃபேமிலியாக நினச்சி இவ்வளோ அன்பான கமெண்ட்ஸ் கொடுக்குற எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். ஓகே, இப்போ அப்படியே நம்ம விலாகை கண்டினியூ பண்ணுவோம். துணியெல்லாம் அப்படியே காய போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் திரும்பியும் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே வந்து நான் இன்றைக்கி மீனானம் தான் காய்ச்சலான்னு இருக்கேன். மீனானம் காய்ச்சி மீன் பொரித்து ஏதாவது ஒரு வெஜ்ஜு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நைட் வந்து நைட்டே சமைச்சி வச்சுட்டு படுத்துருவோம். அப்போ சகருக்கு எந்திரிச்சு சாப்பிடுவோம், சூடு பண்ணி சாப்பிடுவோம். இல்லைன்னா சகருக்கு சமைக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே வந்து எப்படின்னாக்கா நாங்கள் வந்து நைட்டு வந்து தூங்கவே மாட்டோம். நோன்பு திறந்துட்டு நம்ம வந்து ஒரு இசாக்கு அப்புறம் நாங்கள் படுக்கிறது, அதோட ஒரு பன்னெண்டு மணி மாதிரி எந்திரிச்சிருவோம். அதோட பார்த்திங்கன்னா அப்படியே முழிச்சிட்டே இப்படி சமைக்கிறது, சாப்பிட்றது, அப்புறம் துணி துவைக்கிற வேலை, துணி மடிக்கிற வேலை, க்ளீனிங் பண்ணுற வேலை எல்லாத்தையுமே நைட்டில் தான் பார்ப்போம். பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் சகர் செஞ்சுட்டு தொழுதுட்டு அதோட படுத்துருவோம். ஸோ இப்படி தான் எங்களோட நோம்போட ரொட்டீன் லைஃப் இருக்கும்.
பாருங்க, நோ நோம்பு கஞ்சி இவங்க வந்து சகர் கஞ்சி குடிக்க போகிறாங்க இவங்க.
அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா வடிச்ச கஞ்சி.
ஆ
ம்,
ஆ அதான் அதான் சகர் கஞ்சி. முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சிப்பு அடிச்சுக்கிறது.
என்ன என்ட்ரி கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், எல்லா வேலையும் இப்போ செய்யணும்ல, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
நாங்கள் செஞ்சுட்டோப்பா.
செஞ்சு முடிச்சிட்டியா? சரி, அப்போ ரெஸ்ட்டு எனக்கு.
இல்லை இல்லை, ரெஸ்ட் கிடையாது. நீங்கள் விளாக்ல வந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால நீங்கள் வரணும்.
ஐயோ, இன்னைக்கு டிலே ஆயிடுச்சே. சரி, அடுத்த விளாக்ல வருவோம்
இந்த விளாக்ல வாங்க, மீன் பொரிக்கலாம்.
வருவோம். வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சமையல் பண்ண வந்து
ஏங்க இது என்னன்னு தெரியுமா?
என்னது?
ஆமா, இது எலுமிச்சம்பழமா?
எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் இது இது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, வடம்.
ம் ம் போட்டால் பிடிக்கும்ல உங்களுக்கு?
இதுலேருந்து என்ன தெரியுது? நாங்களாம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னு தெரியுது. நாங்களாம் செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் என்னைக்காவது இதுதான் வடவும் அப்படின்னு. ம் இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சகை இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ம்
ம் நேற்று என்ன பண்ணோம்? சாம்பார், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இன்னைக்கு ஃபிஷ்ஷு, ஃபிஷ்ஷு பொரியல் அண்ட் முட்டைக்கோஸ்.
நேற்று சாம்பார், சிக்கன். ஆமாம்,
நாளைக்கு
நாளைக்கு என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
ம் நாளைக்கு என்னோடய சமையல் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ தூ சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கணுன்னு செய்வோம் பாரு. நாளைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ஐயோ பத்தாதோ.
போதும் போதும் போதும்.
என்னோட சமையல்லே உங்களுக்கு பிடிச்ச சமையல் என்னங்க?
நீ சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா ரொம்ப ஓவரா போறீங்க சில நேரம்.
நீ என்ன கொடுக்க போகிற?
டக் லைஃப் கொடுக்க போகிறேன்.
தக் லைஃப் கொடுக்க போகிற. எப்படி கொடுப்ப?
நீங்கள் எனக்கு கவுண்டர் கொடுக்குறீங்கல்ல, நான் ஏதாவது சொன்னேன் அந்தமாரி நானும் இனிமேல் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
ஆஹா, சரி சரி. ம் இங்கே பாரு.
உங்ககிட்டேருந்து ட்ரைனிங் எடுத்துட்டேன்.
ஓகே, இப்போ பாரு, டக் டக்குன்னு வெடிச்சிருச்சா?
ம்
நீ எப்படி வெடிப்ப?
டம் டும் டிம்.
கடுகு வெடிக்குது. மீன் பொறிக்கக்குள்ளே அங்கங்கே டான்ஸ் ஆடக்கூடாது, புரியுதா? நிதானமாக ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு மீன் பொறிக்கணும்.
அது என்னமே நான் பொறிக்கிறேனேன்னு கோவப்படுது. பேசாம நீங்க வந்துடுங்க.
நான் பொறிச்சேன்னா கதறி கதறி அழுவோம்.
நீங்க வந்துட்டீங்கன்னா அது கோவப்படும்.
ம் அப்படிதான் அப்படிதான், கற்றுக்க கற்றுக்கோ.
கத்துக்கோவா?
ஆமாம்.
எத்தனை வருஷம் கழிச்சு கத்துக்கிறது?
A few moments later.
Hi, ஃபைனலாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிட்டீங்க. நான் அது வீடியோ எடுக்கிறதுக்கு வந்ததுக்காக சொன்னேன் நான்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சகருக்கு வந்து ரைஸ் வச்சுருக்கேன்.
ரெண்டாவது நோன்பு.
ஆமாம், இரண்டாவது நோம்புக்கு வந்து சோறாக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சும்மா கத்த கத்தன்னு இருக்குது, காணாங்கத்தை மீன் குழம்பு, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை,
ம் ஓகே. ம்
அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்துட்டு வாழைப்பழம் இருக்குது.
ம் பனானா இது பேர். ஆஹா.
அப்புறம் தயிர் வந்து இது கூட சாப்பிடக்கூடாது சொல்லுவீங்க, பட் ஆனால்
ஆ பட் லைஸ் லஸ்ஸி மாதிரி ஃபைனலாக கொடுத்து குடிச்சிக்கலாம்.
அது மட்டும் செய்யலாமா?
தெரியலையே, நம்ம நம்ம நமக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷனை மாற்றிக்க வேண்டியது தான்.
ஓகே, இன்னைக்கு சகருக்கு நாங்கள் இதுதான் செஞ்சோம். நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
இன்றைக்கி எங்களோட சகர் பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக வந்துட்டு சகர் செஞ்சாச்சு. எங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மீன் ஆணம், அப்படி முட்டைக்கோஸ் பொரியல், அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை, அதோடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சகர் வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் நிறைய க்ளீனிங் எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கையோடு வந்து பார்த்துட்டேன். மனசு ஒரு பக்கம் சொல்லுது இதோட வந்து படுத்துரு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொரு மனசு சொல்லுது நாளைக்கு நோன்பு வச்சுட்டு இதெல்லாம் கழுவி நீ தொடச்சிட்டு இஃப்தாருக்கான வேலை பார்க்கும்போது இன்னுமே இரிட்டேட்டிங்காக இருக்கும், ஸோ இப்பயே செஞ்சிரு அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இப்பயே க்ளீனிங் எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டேன். அதே மாதிரி சகர் செஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு டேட்ஸ் வந்து எல்லோரும் எடுத்துக்கோங்க. நானுமே வந்து மறக்காமல் வந்து அதை எடுத்து கொடுத்துருவேன். அதில் வந்து அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ஃபாஸ்டிங்க்கு வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே வந்து இஃப்தாரில் வந்து எடுத்துக்குவோம். ஸோ இது வந்து நீங்கள் ஷகருக்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டேட்ஸ் மட்டும் கொடுங்க. கொஞ்சம் வருஷமாகவே இது நான் எதுலேயோ பார்த்தேன், அதிலேருந்தே ஃபாலோ பண்ணுவேன். சரி உங்களோடுமே அப்படியே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நியத்து வச்சுட்டு அதோட கொஞ்சம் நேரம் போல் குரான் ஓதலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரான் ஓதிட்டு இருந்தேன். நீங்கள் எல்லாமே வந்து குரான் ஓத ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எத்தனாவது ஜூஸ்லாம் ஓதிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வந்து குரான் ஓத ஸ்டார்ட் பண்ணேன். அதோடு வந்துட்டு ஃபஜர் தொழுகை முடிச்சுட்டு போய் படுத்தாச்சு.
The next day.
இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே கொஞ்சம் மீன் குழம்பு இருந்துச்சு, அதை மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு ரோஸ் மில்க் செய்யலாம் அப்படின்ட்டு பால் வந்து மொதல் எடுத்ததுமே வந்து போட்டுட்டேன். அப்புறம் நம்ம கஞ்சி காய்ச்சறதுக்காக ரைஸு, பருப்பு அது எல்லாமே கழுவிட்டு அதையும் ஊற வச்சுட்டேன். இது வந்து நான் எந்த நேரம் முழிச்சு எந்திரிச்சு வரணும் அந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். அப்புறம் வந்து சப்ஜா சீடு ஊற போடுறது அதெல்லாமே. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாடாவுக்கு வந்து நேற்று மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அது நல்லா புளிச்சிருந்துச்சு. சரி அதோட இன்னும் கொஞ்சம் ரவா சேர்த்து பிசைஞ்சு வச்சா வாடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு யோசனையாகவே இருந்துச்சு ரொம்ப நேரம் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் சரி இன்றைக்கி ரோஸ் மில்க்கு இந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் எது எதெல்லாம் ஆசைப்பட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம் இந்த நோன்பு டைமில், அது எல்லாமே இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பால் நல்லா காய்ச்சிட்டு இருக்கேன். காய்ச்சி செய்கிற ரோஸ் மில்க் வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து பால் காய்ச்சி தான் செய்வேன். நிறைய பேர் வந்து பச்சையான பால்லே செய்வாங்க, இருந்தாலும் காய்ச்சி செய்யுங்க, அது மணமாக இருக்கும். இப்போ பால் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அண்ட் வந்துட்டு இங்கே வந்து கடல் பாசிக்கு வந்து பால் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு கடல் பாசி செய்யலாம் அப்படின்ட்டு பால்லேயே வந்து கடல் பாசி சேர்த்து அந்த கடல் பாசி நல்லா கரையிற வரைக்கும் பால் வந்து காய்ச்சிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம்.
அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து இந்த கடல் பாசிலாம் கரைஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு வெண்ணிலா எக்ஸ்டர்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஸ்டைனரில் வச்சு இதை நம்ம வந்துட்டு அப்படியே வடித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நேற்று வந்து நான் ரெண்டு கலரில் வந்து ஜெல்லி பண்ணியிருந்தேன் இல்லையா இந்த கடல் பாசியில், அது வந்துட்டு கொஞ்சம் பீசஸ் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த பால் வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் நேற்று வந்து சமோசாவுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே வந்துட்டு பெண்டிங் கொஞ்சம் இருந்துச்சு. அதையுமே இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அதையுமே வெளில எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சமோசா மாதிரி வந்துச்சு. ஸோ அது மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ட் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் பால் ஆறட்டும் அப்படின்னு வச்சுருந்தேன் இல்லையா கடல் பாசிக்கு, அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதாவது முன்னாடி நாள் ரெடி பண்ணியிருந்ததில் கொஞ்சம் இருந்துச்சு, அது ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஜெல்லி வந்து அப்படியே நம்ம ரெண்டு கலரில் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு பாலுமே நான் ஆற வச்சுருந்தேன். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜாருக்கு மாற்றிட்டு ஸோ இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்போ தான் சில்லுன்னு இருக்கும் இல்லையா குடிக்கும்போது. அதனால் ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊர்லேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மில்க்கெலாம் எடுத்து வந்திருந்தேன். Rose milk essence. So அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த சப்ஜா சீட் தான் வந்து இதில் சேர்த்துருந்தேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் மாதிரி ஃப்ரீசரில் வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சோன்னா சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நான் வாடாக்கு ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து சுட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு வாடை சுட்டுட்டு இருந்தேன். இந்த சைடு வந்துட்டு கஞ்சி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கஞ்சி வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சி. கஞ்சி ரெசிபி வந்து கேட்குறீங்க, இன்ஷால்லா நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
ஆனா இது வேற வேற விதமாலாம் செய்யறாங்க வேற வேற ஊர்ல.
ஆமாம்,
ம். ஆனா நம்ம செய்யறதா நமக்கு பிடிக்கும்ல.
நான் நெக்ஸ்ட் வந்து இது இது வந்து போடா.
போடாவா?
ஆமாம், அவங்க எல்லாம் வாடாங்கிறாங்க, நம்ம போடாம்போம்.
நல்ல வேளை போடின்னு சொல்லாம போனீங்க.
இது கூட நல்லா இருக்கே, சூப்பராக அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு மணத்தோடைய காஞ்சராவை போட்டு அப்படியே அந்த காஞ்சராவை வந்து
ம். இந்த வாடா பேரை சொல்லி நான் இங்க கூப்பிட்டா நீங்க நீங்க இங்க வருவீங்களாம் கோவமா, யாரடி டா சொன்ன அப்படின்ட்டு, இந்தாங்க வாடா அப்படின்னு சொல்லி கொடுப்பலாம்.
ம் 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 அதுதான் சொன்னேன். இப்போ நான்
ஒண்ணுமே பண்ண முடியாது இல்ல.
எதுவுமே பண்ண முடியாது.
யாரோ புருஷன் மேல கோவமா இருக்கிறவங்க தான் இதுக்கு பேர் வச்சிருந்திருக்காங்க.
கண்டிப்பாக. அது ஏன் வாடான்னு வச்சாங்க? என்னமோ கரெக்டான ரீசன் யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க, எதுக்காக வாடான்னு வச்சாங்க?
அது ரொம்ப வாடி போயிருக்கோ.
புருஷனை திட்டுறதுக்கு இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த பேர் வச்சாங்களா என்ன?
ம். ஆமா.
நான் பாதி ஒர்க்கு முடிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா ஹபி வந்துட்டாங்க. ஹபி வந்ததுக்கப்புறம் இந்த வாடாவோட ஆராய்ச்சி வந்து ரொம்ப நேரம் போல் ஓடிட்டு இருந்துச்சு. உண்மையாலுமே இதுக்கு வந்து வாடா அப்படின்னு எதனால் பேர் வந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். உங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த வாடா வந்து இருக்கா, இந்த வாடா ஃபேமஸா அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு அதோட வந்து நம்ம கடல் பாசி வந்து ஒரு ஒரு மணி நேரம் மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து செட் ஆகிறதுக்காக வச்சுருந்தேன். அது நல்லா செட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பால் ஊற்றி காய்ச்சின அந்த ஒயிட் லேயரும் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கலர் கலராக போட்டிருந்தோம் இல்லையா அந்த கடல் பாசி, அதுவுமே வந்துட்டு செட் ஆகி சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த கடல் பாசி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த பால் ஆறுனதுக்கப்புறம் அந்த ரெண்டாவதாக நம்ம காய்ச்சி இந்த கலர் கலர் கடல் பாசியோட பீசஸ் வந்து உள்ளே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பீசஸ் வந்து கரையாமல் இருக்கும். ஓகே, அதோட இன்றைக்கி நான் ரெடி பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான். ஸோ இங்கே வந்து கஞ்சி இருக்குது அண்ட் வந்துட்டு வாடா செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து என்ன தான் வீட்டில் நம்ம கஞ்சி காய்ச்சினாலும் நம்ம பள்ளிவாசல் கஞ்சியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கெல்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அது வந்து ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. அண்ட் வந்துட்டு சமோசா செஞ்சுருந்தேன், அப்புறம் கடல் பாசி அண்ட் வந்து ரோஸ் மில்க் இதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன். அபியும் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து வராங்க, அவங்கள வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க வரதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம், கழுவி வைக்க வேண்டியதெல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ வந்தாங்க அப்படின்னாக்கா திறக்கணும், திறக்க கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதனால். அப்புறம் வந்துட்டு ஃப்ரூட்ஸுமே வந்து ஆப்பிள் இருந்துச்சு, ஆப்பிள் வந்து கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்களோட இஃப்தாரில் இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்களோட இஃப்தாருக்கு இன்றைக்கி என்னென்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குட்டீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹப்பி அவங்களையுமே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்துட்டு ஹப்பி சவுதிக்கு வந்த மொத மொத அவங்களுக்கு பழகுன ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னாக்கா அது இவங்களோட தான். எனக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அண்ணன் முறை இவங்க. இவங்க ஃபேமிலி எல்லாமே வந்துட்டு எனக்கு சொந்த மாதிரி. அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம், எங்கள் வீட்டுக்கு அவங்க ஃபேமிலியோடு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நெருங்கின சொந்த மாதிரி தான் இவங்களோட எங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே. அண்ணன் இன்னைக்கு நோன்பு திறக்க இங்கே வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து அவங்க ஃபேமிலிக்கு அனுப்புறதுக்காக தான் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களோட இஃப்தாருமே இப்படி தான் வந்துட்டு நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ். எங்களோட நோன்பு நாங்கள் நல்லபடியாக திறந்தோம். சகில் குட்டி தான் பார்த்திங்கன்னா சவுண்டு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தான். நம்ம ஊரெல்லாம் பார்ப்போம் இல்லையா, நேற்று சொல்கிற சவுண்டு கேட்குதா அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தான். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக திறந்துட்டோம். இன்றைக்கியோட விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட ரமதான் விலாக் த்ரீயில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க, அது போதும் எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நாளை ஒரு விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.